வானொலி நாடக விழா 2024 இன்று இடம்பெறுவது
தடுக்கை நாடகம். எழுதியவர் அண்டனூர் சுரா. ராஜகுமார், துச்சலையாக RK Revathi, துச்சலையின் தோழியாக டி கேத்லின் புளோரா, மூதாட்டியாக எம் அன்புமணி, காவலர்களாக ஆர் தவமணிராஜ், குளித்தலை கே சுவாமிநாதன் ஆகியோர். தடுக்கை நாடகம்.
இளவரசி துச்சலை, யார் யாரிடமெல்லாமோ கேள்வி கேட்டு பதில் கிடைக்காமல் இப்போது கிளியிடம் கேட்க தொடங்கிவிட்டாய்.
ஏய்,
இந்த கிளியாவது உன் கேள்விக்கு பதில் சொல்கிறதா என்று பார்ப்போம். <laughs> இதோ இந்த கிளியும் சொல்லிவிட்டது, உன் கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை என்று. உனக்கென்று பிறந்து எந்த நாட்டிலோ வளர்ந்து வருகின்ற ராஜகுமாரன் உன் கழுத்துக்கு மாலையிட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்வாரோ என்னவோ.
போடி. அவர் எப்பொழுது வருவதாம், என் கேள்விக்கு பதில் சொல்வதாம்? அவ்வளவு காலம் என்னால் பொறுக்க முடியாது தோழி. தோழி, ஊஞ்சலை கொஞ்சம் மெதுவாகத்தான் ஆட்டேன். அது கொடுக்கும் சத்தம் எனக்கும் பதில் தெரியாது என்று சொல்வதைப் போல் இருக்கிறது.
<laughs> ஊஞ்சல் சங்கிலியில் உள்ள கண்ணிகள் யாவும் காதுகள் போலும். அதுதான் நீ கேட்கும் கேள்வியை கேட்டு பதில் சொல்கிறது. சரி தேவி, மெதுவாகவே ஊஞ்சலை ஆட்டுகிறேன்.
தோழி, வீதியில் நின்று யாரேனும் போகிறார்களா என்று பார். யார் போனாலும் அவர்களை உடனே இங்கு அழைத்து வா.
ஓஹோ,
நமக்கு தெரியாத பதில் வழிப்போக்கர்களுக்கு தெரியலாம் இல்லையா?
அப்படியே செய்கிறேன் தேவி. அதற்கு முன்னால் ஊஞ்சலை ஒரு ஆட்டு ஆட்டிவிட்டு செல்கிறேன். ஹா, அதோ ஒரு மூதாட்டி வருகிறார். அவரையே அழைப்போம். அம்மா.
என்னையா?
ஆம், உங்களையேதான்.
என்னம்மா விஷயம்?
நான் இளவரசி துச்சலையின் தோழி. இளவரசி யாரையேனும் வழிபோக்கரை கையோடு அழைத்து வரச் சொன்னார்கள்.
ஆ, இளவரசி துச்சலையா அழைக்கிறாள்? இதோ வருகிறேன்.
தேவி, இதோ உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல போகிற மூதாட்டியை அழைத்து வந்துவிட்டேன்.
அட, யாரு? துச்சலையா?
ஆமா.
என்ன அழகு, குழந்தையா பார்த்தது. பொண்ணும் சோளப்பயிரும் ஒண்ணுன்னு சும்மாவா சொன்னாங்க? எவ்வளவு பெரிய பொண்ணா வளர்ந்துட்ட. இந்த பூமியில பெரிய செல்லத்தவ நீதான் தாயி. 99 கௌரவர்களுக்கும் ஒரே செல்லம். சின்ன வயசுல நீ கேள்வியா கேப்ப.
அப்படியா?
உனக்கு பதில் சொல்றதுக்குன்னே உன் அண்ணன்க 100 பண்டிதர்களை வேலைக்கு பணித்தாங்க.
ஆஹா.
அப்பவே அப்படி, இப்ப சொல்லவா வேணும்? சொல்லுடி தாயி, உன் கேள்விக்கு காலோடியான என்னால பதில் சொல்ல முடியுதான்னு நான் பாக்குறேன்.
புயல் நம் நாட்டையும் அண்டை நாட்டையும் உண்டு இல்லை என்று செய்துவிட்டது. மக்கள் வாழிடங்களை இழந்து நிர்கதியாய் நிற்கிறார்கள். உணவுக்கு வழியின்றி தத்தளிக்கிறார்கள். இவர்களுக்கு தடுக்கை கொடுக்க என்னுடைய 99 அண்ணன்களும் 99 தேர்களில் நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு சென்றார்கள். அவர்கள் சென்று 10 நாட்கள் ஆகிவிட்டன. இன்னும் அரண்மனை திரும்பவில்லை.
இது ஒரு கேள்வியா தாயி? அவர்கள் நிவாரண பொருட்களை மக்களை பார்த்து கொடுத்து திரும்ப வேண்டாமா? என்ன தாயி அவசரம்? வருவார்கள் வருவார்கள்.
பாட்டி, என் கேள்வி அதுவல்ல. அண்டை நாடான அங்க நாட்டு மன்னன் கர்ணன் இருக்கிறார் இல்லையா?
ஆமாம்.
அவரும் என் அண்ணன்களைப் போல 99 தேர்களில் தடுக்கை பொருட்களை கொண்டு சென்று ஒரே நாளில் அவற்றை மக்களுக்கு கொடுத்து திரும்பி விட்டாரே. ஆனால் எனது அண்ணன்களால் அப்படி கொடுத்து திரும்ப முடியவில்லையே. கர்ணனால் மட்டும் எப்படி அவ்வளவு விரைவில் நிவாரணம் கொடுக்க முடிந்தது? இதுதான் பாட்டி எனது கேள்வி.
கர்ணனால் முடியும் தாயி, அவன் கொடை வள்ளல்.
இருக்கட்டுமே, அவரால் எப்படி அவ்வளவு விரைவில் கொடுக்க முடிந்தது?
அவன் நரதுங்கன், கொடுத்து கொடுத்து கைகள் சிவந்தவன்.
இந்த பதில் எனக்கு போதுமானதாக இல்லையே பாட்டி.
துச்சலை, நீ கேள்வி கேட்பதற்கென்றே பிறந்தவள். உன் கேள்விக்கு என்னால் இவ்வளவுதான் தாயி பதில் சொல்ல முடியும். இந்த கூடை வேறு இடுப்பை விட்டு இறங்குகிறேன் என்கிறது. நான் கிளம்புகிறேன் தாயி.
வயதான இந்த பாட்டிக்கும் கூட பதில் தெரியவில்லையே.
இளவரசி, அதோ பாருங்கள், பாட்டி திரும்பி வருகிறாள். பதில் கிடைத்து விட்டது போலும்.
அப்படியா?
தாயே துச்சலை,
சொல்லுங்கள் பாட்டி.
எல்லா கேள்விக்கும் இந்த உலகத்துல பதில் கிடையாதும்மா. சில கேள்விக்கு அனுமானம் தான் பதில். எங்க உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லு பாப்போம்.
கேளுங்கள் பாட்டி.
இந்த உலகில் எவ்வளவோ பெண்கள் இருக்க, நீ எல்லா பெண்களின் அழகையும் தூக்கி சாப்பிடுறத போல படைக்கப்பட்டிருக்கிறாயே, அது எப்படி?
பாட்டி!
இளவரசி, பாட்டி உன்னை புகழ்ந்து செல்கிறாள். அவளை நீ வெறுங்கையோடு அனுப்பி வைக்கிறாயே.
பாட்டி என்னை புகழ்ந்தா சென்றிருக்கிறாள். என் மீது திருஷ்டி கண் பதித்து சென்றிருக்கிறாள். போ, போய் அவளது காலடி மண்ணை எடுத்து வா. எனக்கு நானே திருஷ்டி சுத்தி போட்டுக் கொள்ள வேண்டும்.
தேவி, உன் கேள்விக்கான பதில் உங்கள் மூத்த அண்ணன் துரியோதனனுக்கு தெரிய வாய்ப்பிருக்கிறது.
அவருக்கு தெரிந்திருந்தால் இந்நேரம் கொண்டு சென்ற நிவாரணப் பொருட்களை கொடுத்து திரும்பி வந்திருப்பாரே.
எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது தேவி.
நீ ஊஞ்சலை ஆட்டியது போதும், என் முன்னே வா. என் சந்தேகத்தை போக்கும்படியாக எந்த யோசனையாக இருந்தாலும் சொல்.
அங்க நாடு சென்று கர்ணனை பார்த்து அவரிடமே இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து வந்தால் என்னவாம்? பாருங்கள் தேவி, கிளியே சொல்லிவிட்டது இது சரியான யோசனை என்று.
நல்ல யோசனையாக சொன்னாய். இப்பொழுதே அங்கநாடு சென்று என் கேள்விக்கான பதிலை கேட்டறிந்து வருகிறேன்.
கர்ணபிரபு, நம் அரண்மனைக்கு யாரோ ஒரு விருந்தினர் வருகிறார் போலும். கிளியும் புறாக்களும் போட்டி போட்டுக்கொண்டு வரவேற்பு கொடுக்க ஆயத்தமாகின்றன. அங்கு மரங்கள் வேறு பூக்களை உதிர்த்து சிவப்பு கம்பளம் விரித்திருக்கிறது.
காவலா, விருந்தினர் வருவது நமக்கு பெருமை அல்லவா? அரண்மனை வாயிலுக்கு சென்று பார். வருவது யாராக இருந்தாலும் தேரடியில் இருந்தே நீண்ட வரவேற்பு கொடுத்து அழைத்து வா.
உத்தரவு பிரபு, அப்படியே செய்கிறேன்.
இப்படியான தேரில் இதற்கு முன்பு யாரும் வந்ததில்லையே. யாராக இருக்கும்? தேரும் அதில் பறக்கும் கொடியையும் பார்க்கையில் அஸ்தினாபுரத்திலிருந்து தான் யாரோ வருகிறார்கள். துரியோதனன், துச்சாதனன் இருவரில் யாரோ ஒருவர் தான் கர்ண பிரபுவை பார்க்க வருகிறார்கள் என நினைக்கிறேன். கொலுசு சத்தம் கேட்குது, யாராக இருக்கும்? அடட, அஸ்தினாபுரத்து இளவரசி துச்சலே. இளவரசி, வாருங்கள் வாருங்கள்.
வருகிறேன்.
உங்கள் வருகையை அதிகாலையிலேயே புறாக்களும் கிளிகளும் அறிவிக்கை செய்துவிட்டன. தேவியின் பொற்பாதங்களுக்காக மரங்கள் பூக்களால் கம்பளம் விரித்திருப்பதை.
காவலரே, உங்கள் மன்னர் கொடையில் வள்ளல், அதுபோல நீங்கள் சொற்களில் வள்ளலாக இருக்கிறீர்கள். நான் இங்கேயே இறங்கி நடந்து வர வேண்டும் என்பதை கவித்துவமாக சொல்கிறீர்கள், அப்படித்தானே?
இல்லை இளவரசி, இல்லை. தேவியின் பாதங்களுக்காகத்தானே இந்த மரங்கள் பூக்களை உதிர்த்திருக்கின்றன. வாருங்கள் வாருங்கள் இளவரசி, வாருங்கள். அமருங்கள். உங்கள் வருகையால் எங்கள் அங்க நாடு மேலும் அழகு கொள்கிறது. இளவரசி, பயணக்களைப்பு உங்கள் முகத்தில் தெரிகிறது. சற்று ஓய்வெடுங்கள். பருகுவதற்கு இளநீர், பதநீர் இரண்டில் எதை நான் கொண்டு வர?
அங்க நாட்டு காவலன் பேசும் மொழியே இளநீராகத்தான் இருக்கிறது. இதில் இளநீரையும் சேர்த்து பருகினால் உடம்பு குளிர்ச்சி கொண்டு விடும். அதனால் பதநீரே தாருங்கள் காவலரே.
இந்தாருங்கள் தாயி, பதநீர்.
ஆஹா, என்னே மணம், என்னே சுவை. பதநீருக்கு சிறப்பு சேர்ப்பது அதன் சுவையா மணமா என்று பட்டிமன்றமே நடத்தலாம். அவ்வளவு சுவை, அவ்வளவு மணம். அங்க நாட்டு பனைமரங்களுக்கு சொல்லவா வேண்டும்? கர்ணனைப் போலவே பனைமரங்களும் கொடைவள்ளலாக திகழ்கின்றன.
இளவரசி, சுவையும் மணமும் பதநீரில் அல்ல, உங்கள் இதயத்தில் இருக்கிறது தேவி.
வந்த விஷயத்தை மறந்துவிட்டு சுவையிலும் மனத்திலும் நேரம் போக்கிக் கொண்டிருக்கிறேன்.
சொல்லுங்கள் தேவி.
ஒரு வாரமாகவே எனக்கு தூக்கமே இல்லை.
ஒரு கேள்வி எனக்குள் விதை கொண்டு முளைத்து ஆலமரமாக தழை பரப்பி நிற்கிறது. அந்த கேள்விக்கு பதில் கிடைத்தால்தான் தாகமும் வயிற்றில் பசியும் எடுக்கும். என் கேள்விக்கான பதில் கர்ணப்பிரபுவிடம் இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதிலை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளவே இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன்.
உத்தரவு தேவி. அஸ்தினாபுரத்து பேரழகி இளவரசி தேவி துச்சலை தங்களை பார்க்க வந்திருப்பதாக வள்ளல் கர்ணபிரபுவிடம் தெரிவிக்கிறேன்.
அவசரம் என்று சொல்லுங்கள். இல்லை இல்லை, மிக மிக அவசரம் என்று தெரிவியுங்கள்.
<laughs> உத்தரவு தேவி, உத்தரவு.
என்னை சுற்றி என்ன நடக்கிறது? நான் இருக்கையில் அல்லவா அமர்ந்திருந்தேன்? எப்பொழுது நான் எழுந்தேன்? ஓ, கர்ண பிரபு வருவதைக் கண்டு நானாகவே எழுந்து விட்டேனோ? அங்க நாட்டு மன்னரே, கர்ண பிரபுவே, உங்களுக்கு அஸ்தனாபுரத்து குழந்தையின் அன்பு வணக்கம்.
<laughs> தேவி துச்சலைக்கு இவ்வளவு அழகாக பொய்யும் பேச தெரிகிறதே.
என்ன பிரபு சொல்கிறீர்கள்? பொய்யா? நானா? எப்பொழுது சொன்னேன்? எங்கே சொன்னேன்?
இதோ இப்போது தங்களை குழந்தை என்று சொல்லிக் கொண்டீர்களே. தேவி துச்சலை அஸ்தினாபுரத்து இளவரசி அல்லவா? தேவி, அஸ்தினாபுரத்து இளவரசி துச்சலையின் வருகையில் இந்த அங்கநாடு பெருமை கொள்கிறது. இளவரசிக்கு எனது வணக்கங்கள். உங்கள் வருகையால் இந்த அரண்மனையே நறுமணத்தில் கமழ்கிறது.
போதும் போதும், கேட்க வந்த கேள்வியை மறந்துவிடப் போகிறேன் பிரபு.
இல்லை தேவி, நான் சொல்வது பொய்யல்ல. பாருங்கள், அரண்மனைக்கு வந்திருப்பது பூ என்று நினைத்து வண்ணத்து பூச்சிகளும் தேனீக்களும் படையெடுத்து வருவதை.
அந்த வண்ணத்து பூச்சிகள் தங்களிடம் கொடை கேட்டு வந்திருக்கின்றன பிரபு.
<laughs> அமருங்கள் இளவரசி. உங்களது அழகான முகத்தில் கேள்விக்குறி துருத்தி இருக்கிறது. உங்கள் மனதால் அவிழ்க்க முடியாத கேள்விகளுக்கு பதில் தேடி வந்திருப்பதைப் போல் தெரிகிறீர்கள். நீங்கள் முகம் தாங்கி வந்திருக்கும் கேள்விகளை கேளுங்கள்.
இல்லை பிரபு, கேள்விகள் அல்ல, கேள்விதான். ஒரே ஒரு கேள்வி.
அந்த ஒரு கேள்விதான் என்னை பல நாட்கள் தூங்க விடாமல் செய்கிறது. நானும் யாரிடமெல்லாமோ இந்த கேள்வியை கேட்டு பார்த்து விட்டேன். ஆனால் யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. ஏன், வரும் வழியில் கூட பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரும் எனது சிறிய தந்தையின் பிள்ளைகளில் ஒருவருமான அண்ணன் பீமனிடம் கூட கேட்டு பார்த்தேன். அவருக்கும் பதில் தெரியவில்லை. அதனால்தான் உங்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன்.
<laughs> நீங்கள் கேட்கப் போகும் கேள்வியை தெரிந்து கொள்ள எனக்கு மட்டுமல்ல, இந்த புறாக்களுக்கும் எவ்வளவு ஆர்வம் பாருங்கள்.
இருக்கலாம் பிரபு, என் கேள்வி அப்படி.
தேவி, தங்கள் கேள்விக்கு பதில் தெரிந்தால் சொல்கிறேன். இல்லையேல் அந்த கேள்வியை புலவர்களை விவாதிக்க வைத்து சரியான பதில் தரும் புலவருக்கு பரிசில் வழங்கி விடுவோம்.
இல்லை பிரபு, அவ்வளவு காலம் என்னால் பொறுக்க இயலாது. இன்றே இப்பொழுதே எனக்கு பதில் கிடைத்தாக வேண்டும். அதற்காகவே நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன்.
<laughs> அப்படியா? சரி, கேளுங்கள் தேவி.
பிரபு, அஸ்தினாபுரத்தையும் அண்டை தேசங்களையும் புயல் கோர தாண்டவமாடி புரட்டி போட்டதல்லவா? மரங்களை பிடுங்கி தலைகீழாக கவிழ்த்துச் சென்றதல்லவா? மக்களின் குடிசைகள், செல்வந்தர்களின் கோட்டை கொத்தளங்களை தரைமட்டமாக்கிச் சென்றதல்லவா? புயல் மக்களையும் வாயில்லா ஜீவன்களையும் கண்ணீர் கோலத்தில் நிர்கதியாக்கிச் சென்றதல்லவா? புயலுக்கு பிறகு எனது அண்ணன்கள் 99 பேரும் 99 தேர்களில் மக்களுக்கு தேவையான தடுக்கை பொருட்களை ஏற்றிக் கொண்டு சென்றார்கள். அவர்கள் சென்று 10 நாட்களுக்கு மேலாகிவிட்டன. தடுக்கை பொருட்கள் கொடுத்து இன்னும் அரண்மனை திரும்பவில்லை.
தேவி, கேள்வி கேட்பதாக சொல்லிவிட்டு நடந்த நிகழ்வுகளை வரிசையாக அடுக்குகிறீர்களே,
இதோ கேள்விக்கு வந்துவிட்டேன் பிரபு. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தடுக்கை கொடுக்க அங்க நாட்டிலிருந்து 99 தேர்களில் சென்ற நீங்கள் ஒரே நாளில் நிவாரணம் கொடுத்து நாடு திரும்பிவிட்டீர்கள். ஆனால் என் அண்ணன்கள் 99 பேர்களால் முடியாதது உங்கள் ஒருவரால் எப்படி முடிந்தது?
இந்த கேள்வியா உங்களை தூங்க விடாமல் செய்துவிட்டது?
ஆம் பிரபு.
சொல்கிறேன் தேவி. அதற்கு முன்னால் சற்றே உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சொல்லுங்கள் பிரபு.
கர்ணபிரபு, நீங்கள் சொன்னதைப் போல நம்மிடம் உள்ள 99 தேர்களிலும் தடுக்கை பொருட்களை நிரப்பிவிட்டோம். இதற்கு மேல் தேர்களில் பொருட்களை ஏற்ற இடமே இல்லை.
அப்படியா? சரி, என்னென்ன பொருட்களை எல்லாம் ஏற்றியிருக்கிறீர்கள்?
பிரபு, அவ்வளவையும் ஒரே நாளில் சொல்லிவிட முடியுமா? எல்லா பொருட்களையும் சொல்லவில்லை என்றாலும் சிலவற்றை சொல்கிறேன் பிரபு. உணவுப் பொருட்களும் மக்கள் உடுத்துவதற்கு போர்வை, சேலை, வேட்டி மற்றும் நம் அங்க நாட்டு லட்சணை பொறிக்கப்பட்ட பொன்னாலான தட்டுக்கள், நகைகள், மோதிரங்கள், கணையாழி, தோடு, தொங்கல்கள் இன்னும் ஏராளம். பாருங்கள் பிரபு, குதிரைகள் பூட்டாமலேயே தேர்ச்சக்கரங்கள் உருள்வதை.
காவலரே, இதற்கு மேலும் நாம் தாமதிக்க வேண்டாம். நேரத்தோடு புறப்படுவோம்.
உத்தரவு பிரபு. அதோ மக்கள் கண்ணீர் கோலத்தோடு வருகிறார்கள் பிரபு.
கர்ணபிரபு, பாருங்கள் கர்ணபிரபு, பாருங்கள். நாங்கள் ஆசை ஆசையாய் கட்டிய மாட மாளிகை, கண்ணாடி மாளிகையை பாருங்கள். எல்லாவற்றையும் புயல் நிர்மூலப்படுத்தி விட்டதே. எல்லாவற்றையும் இந்த புயல் நிர்மூலப்படுத்தி விட்டதே.
பிரபு, நான் ஆசை ஆசையாய் வளர்த்த தேக்கு, சந்தனம், செம்மரங்கள் அலங்கோலமாய் முறிந்து எதற்கும் உதவாமல் போய்விட்டன.
எல்லாம் போய்விட்டது. நான் சேமித்த எல்லா செல்வத்தையும் காற்று அள்ளி கொண்டு போய்விட்டது. இனி நான் அதை எப்படி சேர்ப்பேன்? இவ்வளவையும் எப்படி சேமிப்பேன்? யார் ஏவிய புயலோ எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாக நிற்கிறேனே.
மக்களே, புயலால் உங்களின் சேமிப்பு, மாட மாளிகை, கோட்டை கொத்தளம் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறீர்கள்.
பிரபு, நாம் இங்கே தேரை நிறுத்த வேண்டாம். இன்னும் கொஞ்சம் உள்ளே செல்வோமே. உள்ளே பல ஊர்கள் இருக்கின்றன. பல ஏழை மக்கள் அங்கேதான் வசிக்கிறார்கள்.
இல்லை இல்லை, தேர் இங்கேயே நிற்கட்டும். இவர்களை கடந்து எப்படி நம்மால் உள்ளே செல்ல முடியும்? முதலில் இவர்களின் கண்ணீரை துடைப்போம். இவர்களுக்கு தேவையான தடுக்கை பொருட்களை கொடுப்போம்.
உத்தரவு பிரபு.
காவலர்களே, அனைத்து பொருட்களையும் தேர்களிலிருந்து இறக்கி மலையைப் போல் குவியுங்கள். மக்களே, இதோ நான் உங்களுக்கு தரும் தடுக்கை. நீங்கள் விரும்பும் பொருட்களை, உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களால் எவ்வளவு சுமந்து செல்ல முடியுமோ அவ்வளவையும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
பிரபு, நாம் ஏற்றி வந்த எல்லா பொருட்களையும் மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். தேர்களும் குதிரைகளும் மட்டுமே எஞ்சி நிற்கின்றன.
பிரபு, அதோ யாரோ ஒருவர் வருகிறார். அவருக்கு கொடுக்க நம்மிடம் ஒன்றுமே இல்லையே. எதை கொடுக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை.
கர்ணப்பிரபுவே, என் சேமிப்பு சொத்துகள் எல்லாவற்றையும் புயல் அடித்து சென்று விட்டது பிரபு.
பெரியவரே, அழாதீர்கள். நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை கேளுங்கள், நான் தருகிறேன்.
பிரபு, நம்மிடம் தற்போது எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் கொடுத்து விட்டோமே.
ஏன் இல்லை? என் கழுத்தில் காதுகளில் பொன் நகைகள் இருக்கிறதல்லவா? அதை கொடுப்போம். பெரியவரே, இதோ பொன் நகைகள், இதை வைத்துக் கொள்ளுங்கள்.
பிரபு, என்னிடம் ஒரு அழகான தேர் இருந்தது. அந்த தேரை புயல் முறித்து போட்டு விட்டது. தற்போது நான் தேர் இல்லாமல் தவிக்கிறேன். நீங்கள் நினைத்தால் எனக்கு ஒரு தேர் தந்து உதவலாமே பிரபு.
காவலரே.
சொல்லுங்கள் பிரபு.
இவருக்கு ஒரு தேரையும் அத்துடன் 2 குதிரைகளையும் தடுக்கையாக கொடுத்து அனுப்புங்கள்.
உத்தரவு பிரபு.
தேவி, தங்களின் இந்த ஆழ்ந்த மௌனத்தின் பொருள் என்ன?
கர்ணபிரபு, இந்த ஊரும் நாடும் உலகமும் சொல்வதைப் போல நீங்கள் கொடை வள்ளல்தான். ஆனால்
ஆனால்
நீங்கள் யாருக்கான கொடை வள்ளல் என்று சற்றே சிந்தித்துப் பாருங்கள்.
தேவி, தாங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? எனக்கு புரியவில்லையே.
பிரபு, தடுக்கை என்பது இழந்தவற்றை கொடுப்பதல்ல, வாழ்வாதாரங்களை இழந்தவர்களுக்கு கொடுப்பது, வாழ்வதற்கான அடிப்படை வசதிகளை பறிகொடுத்தவர்களுக்கு கொடுப்பது, வாழ்வதற்கு வழி இல்லாமல் தவிப்பவர்களுக்கு கொடுப்பது.
இருக்கலாம். ஆனால் அதை நான் எப்படி தெரிந்து கொள்வது தேவி?
பிரபு, ஒரு மழைக்காலத்தில் ஏழை எளிய மக்கள் வாழும் குடியிருப்பிற்குள் சென்று மறைந்து நின்று கவனியுங்கள். பெருமழை பெய்யும் போது மக்கள் எவற்றையெல்லாம் முதலில் எடுத்து பத்திரப்படுத்துகிறார்களோ அதுவே அவர்களுக்கான வாழ்வாதார பொருட்கள். எதிர்பாராத பேரிடரின் போது அவர்கள் பெரும் இழப்பாக கருதுவது அந்த பொருட்களின் இழப்பைத்தான். அவர்கள் மன்னரிடம் தடுக்கையாக எதிர்பார்ப்பதும் அவற்றைத்தான்.
அப்படியென்றால் நான் கொடுத்த பொன் பொருட்கள் எல்லாம்?
அவை வெறும் அலங்கார பொருட்கள்.
மக்கள் என்னிடம் பொன்னும் பொருளும் தானே தேவி எதிர்பார்க்கிறார்கள்.
மக்கள் விருப்பத்தை அறிந்து கொடுப்பதல்ல தடுக்கை, வாழ்வதற்கு தேவையானதை அறிந்து கொடுப்பதே தடுக்கை. உங்கள் தடுக்கை மாட மாளிகை, கூட கோபுரங்கள், அரண்மனைகள் இழந்தவர்களுக்கு கொடையாக நீண்டு இருக்கிறது. பிரபு, நாட்டில் குடிசைகளை இழந்து, அவர்கள் ஆசையாய் வளர்த்த ஆடு மாடுகளை இழந்து ஒருவேளை உணவுக்காக தத்தளிப்பவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. அவர்களுக்கு உதவி செய்வதுதான் உண்மையான தடுக்கை. அதுவே நிவாரணம்.
தேவி, அப்படி என்றால் நான் கொடுத்தது தடுக்கை இல்லையா?
தடுக்கைதான். ஆனால் உங்கள் பார்வை ஏழை எளியவர்கள் பக்கம் செல்லவில்லையே.
ஆ
பிரபு, என்னவாயிற்று? பிரபு!
ஆ ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. சற்று நிலை குலைந்து விட்டேன். தேவி, இவ்வளவு காலம் நான் நினைத்ததையெல்லாம் கொடையாக அள்ளி வழங்கி வந்திருக்கிறேன். ஆனால் இனி நான் கொடையை தேவையறிந்தும் நிலையறிந்துமே கொடுக்க இருக்கிறேன். ஆம், அப்படி வழங்குவதே சரியாக இருக்கும். என் அகக்கண்ணை திறந்துவிட்ட அஸ்தினாபுரத்து இளவரசிக்கு எவ்வாறு நான் கைமாறு செய்வேன்?
பிரபு, உங்களின் கொடை இதயம் கோடை மழைக்கு ஒப்பானது. இதை சொல்லும் பொருட்டுதான் அதோ கருமேகம் திரண்டு வருகிறது.
இந்த பூமியில் நான் மட்டுமா கொடை வள்ளல்? இல்லை, இல்லை தேவி, இல்லை. ஏழ்மையை துடைக்க முன்வரும் யாவரும் மிகச்சிறந்த கொடை வள்ளல்களே.
வானொலி நாடக விழாவில் நேயர்கள் இதுவரை கேட்டது தடுக்கை நாடகம். எழுதியவர் அண்டனூர் சுரா. இந்நாடகத்தில் நடித்தவர்கள்: கர்ணனாக புதுக்கோட்டை எஸ் ராஜகுமார், துச்சலையாக ஆர்.கே. ரேவதி, துச்சலையின் தோழியாக டி கேத்லின் புளோரா, மூதாட்டியாக எம் அன்புமணி, காவலர்களாக ஆர் தவமணிராஜ், குளித்தலை கே சுவாமிநாதன் ஆகியோர். அமைப்பு டி ஜீவன். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.